Kumbh mela மூலம் இந்தியா முழுக்க ட்ரெண்டிங் ஆனவங்க தான் monalisa. இவங்க ருத்ராட்ச மாலையை விற்கிறதுக்கு கும்பமேளாவுக்கு அவங்களுடைய ஃபேமிலியோட போயிருந்தாங்க. அப்போ அங்க இருந்த நபர் ஒருத்தர் இவங்க அழகா இருக்காங்கன்னு இவங்களை பாலிவுட் நடிகைகளோட ஒப்பிட்டு ஒரு போட்டோவை இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த போட்டோ பயங்கர வைரல் ஆகி நிறைய பேர் இவங்களை தேடி அவங்க இருக்க இடத்துக்கே போக ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தாலும் போக போக இவங்களை பார்க்க வரவங்க கொடுக்கிற தொல்லையால இவங்க அப்பா இவங்களை திருப்பி அவருடைய ஊருக்கே அனுப்பிட்டாரு. அதை தொடர்ந்து மோனலிசாவுக்கு பாலிவுட் திரைப்படங்களை நடிக்க வாய்ப்பு கிடைக்கலாம்னு மக்களால பெரிதும் பேசப்பட்டுச்சு. ரீசெண்டா பாலிவுட் டைரக்டரான sanoj mishra இவர் எடுக்கக்கூடிய அடுத்த திரைப்படத்துல மோனலிசாவுக்கு வாய்ப்பு தரதா சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில sanoj mishra எடுக்க இருக்க தி டைரி ஆஃப் மணிப்பூருங்கிற திரைப்படத்துல மோனலிசாவை ஹீரோயினா நடிக்க வைக்க இருக்காராம். இந்த படத்துல monalisa நடிக்கிறதுக்கான ஒப்பந்தத்தை வாங்குறதுக்காக sanoj mishra இந்தோர்ல இருக்க மோனலிசாவுடைய வீட்டுக்கே போய் அவங்கள சந்திச்சிருக்காரு. என்னை நம்பி வந்து நடிக்க இருக்க மோனலிசாவை பாத்துக்கிறது என்னுடைய கடமைன்னு சொல்லியிருக்காரு. மோனலிசாவும் அவருடைய படத்துல நடிக்க முழுமையான சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த படத்துடைய ஒப்பந்தத்துல கையெழுத்தும் போட்டிருக்காங்க. மோனலிசாவுக்கு என்னதான் அவங்க ட்ரெண்டிங் ஆனது மூலியமா பல பிரச்சனைகள் வந்திருந்தாலும் இப்போ கெட்டதுலயும் ஒரு நல்லதுங்கிற மாதிரி இந்த சம்பவம் அமைஞ்சிருக்கு.
नमस्कार दोस्तों, मैं फिल्म डायरेक्टर sanoj mishra। मेरे साथ आज प्रयागराज की सनसनी बनी हुई monalisa है। और आप लोगों से जैसे मैंने कहा था कि मेरी अगली film the diary of Manipur में मैं इनको कास्ट कर रहा हूं, तो मैं इनसे मिलने के लिए प्रयागराज भी गया था। तो monalisa आज इसके लिए तैयार भी है और पूरी तरह से मेहनत करने के लिए तैयार है ना?
आपका बहुत बहुत धन्यवाद सर, आप मुझे ढूंढने के लिए प्रयागराज भी गए थे, मैंने देखा।
<laughs> जी, कैसा लग रहा है?
नाम बहुत अच्छा लग रहा है।
तो मेहनत करोगे ना फिल्म के लिए?
जरूर मेहनत करूँगी, मेहनत करूँगी जब भी तो आगे बढ़ूंगी ना।
है ना, बढ़ने का मन है, आगे बढ़ेंगे ना, बढ़ेंगे, जज्बा चाहिए, है ना।
हाँ
और वो मेरे ख्याल से बच्ची है भी और इसको तैयार करना है हम लोग की सबकी
हाँ। मैम।
இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
जिम्मेदारी। Thank you.
மேலும் இந்த மாதிரி வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.